அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உன்னுடன் GURU.Markets நிறுவனத்திற்கான சுருக்கமான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாகப் பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் உன்னிப்பாகப் பார்க்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். AdvanSix Inc, ticker A S I X. April பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் AdvanSix Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கெமிஸ்ட்ரி ஐம்பத்தி ஏழு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. ஆர்டர்களுக்கான தீர்வுகளுக்கு இந்த வீடியோவின் முடிவை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்தத்தில் சந்தைக்கான சராசரி மதிப்பீடு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். எட்டு புள்ளிகளுக்கு எதிராக AdvanSix Inc. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் AdvanSix Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். AdvanSix Inc minus இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக பன்னிரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம் கழித்து. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் AdvanSix Inc ஐம்பத்தாறு சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் நானூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் ஆகும். AdvanSix Inc பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் எழுபத்தேழு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன் AdvanSix Inc பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நான்கு சதவீத பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பு ஆகியவற்றால் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு AdvanSix Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு சதவீதம்.
புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பூஜ்ஜியம் நான்கு சதவீதம். இது பங்குச் சந்தை மூலதனத்தின் பங்கை விட இருநூற்று முப்பத்தேழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் முப்பத்தி நான்கு எட்டு பில்லியன் ஆகும். இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் நாற்பத்தைந்து புள்ளி இரண்டு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் அளவை அடிப்படையாகக் கொண்ட மதிப்பெண் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பன்னிரண்டு புள்ளி எட்டு ஆகும். முப்பத்தேழு புள்ளி ஒன்பது என்ற துணைப்பிரிவில் சராசரியாக இது துணைப்பிரிவை விட அறுபத்தாறு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் எழுபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது இப்போது இருப்பதை விட ஐம்பத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் சமநிலை பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஆறு மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட எழுபத்தைந்து சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய் காட்டிக்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து ஐநூற்று இருபது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் இரண்டாயிரத்து நானூற்று இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட ஐம்பத்தொன்பது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஏழு ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட இருநூற்று பதினாறு சதவீதம் அதிகம்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலையில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. AdvanSix Inc அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு முன்னூற்று எண்பத்தொன்பது ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவில் ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் அறுபத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் அளவு முப்பது புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் முப்பத்திரண்டு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து நாற்பத்தி ஏழு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் எழுநூற்று எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் ஒன்று புள்ளி நான்கு சதவீதம், துணைப்பிரிவு சராசரி இரண்டு புள்ளி மூன்று சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. AdvanSix Inc துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக நாற்பத்தி மூன்று சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவு பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. AdvanSix Inc நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக இருபத்தொன்று ஒன்று ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக முப்பத்திரண்டு டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக ஐம்பத்தாறு சதவீதம். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக AdvanSix Inc தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது.
இருபத்தொரு டாலர் பதினொரு சென்ட் விலையில் அதிகரிக்க ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினெட்டு முதல் ஆறு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் பிசிடி இருப்பு விற்பனை ஆர்டராக மாறும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் இருக்கும் அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே மூடப்படும். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.